Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் 1164. காமக் கடல்மன்னும் உண்டே அதுநீந்தும் ஏமப் புணைமன்னும் இல்.
காமக் கடல்மன்னும் உண்டே அதுநீந்தும் ஏமப் புணைமன்னும் இல்.
காமக் கடல்மன்னும் உண்டே அதுநீந்தும் ஏமப் புணைமன்னும் இல்.
தோழி தலைவனிடம் தூது சென்று உதவாமை குறித்துச் சொல்லி மறைமுகமாக உதவ வேண்டுதல். தலைவனைப் பிரிந்த எனக்கு அவன் மீதான காதல் கடல் போல் பரந்துள்ளது. அக்காதல் கடலைக் கடந்து அவனிடம் சென்று சேர படகாக உதவும் நற்தோழிதான் எனக்கு இல்லை.